வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நான் உங்கள் கோட்டை சுந்தர். நான் வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மணி இப்போ காலையில் 7:15. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஜனவரி 2ஆம் தேதி 2026. இன்னைக்கு நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் தொடர் விடுமுறைனால வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம். பொது தரிசனம், விரைவு தரிசனம், மூத்த குடிமக்கள் செல்வாசம் எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம் தான். ஸோ சுற்றி உள்ள மாவட்டங்களாக தரிசனம் பண்ணுவோம்னா கண்டிப்பான முறையில் தரிசனம் பண்ணாலும், ஆனால் வெயிட் பண்ணி தான் தரிசனம் பண்ணணும். ஆனால் என்ன எப்படி இன்னைக்கு இப்போ இருக்கிற கூட்டத்தை கணக்கு பண்ணி பார்த்தா ஈவினிங் ஒரு 4, 4:30 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா கூட்டம் குறைவாக இருக்கும். ஆனால் வந்து இன்னைக்கு நைட்டு தான் பௌர்ணமி. அதாவது இன்னைக்கு மாலை 6:44 பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகி நாளைக்கு சனிக்கிழமை மாலை 4:42 வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நிறைவடையுது. ஸோ இன்னைக்கு நைட்டு தான் வந்து பௌர்ணமி. அதனால இன்னைக்கு நைட் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளால கணிக்க முடியல. ஆனால் அதனால ஈவினிங் ஒரு வீடியோ போடுறேன், கூட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது போக இன்னைக்கான அப்டேட்ஸ் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு வந்து ஆருத்ரா தரிசனம்னால வந்து பார்த்தீங்கன்னா அதிகாலை 2 மணிக்கே, நாளைக்கு மட்டும் அதிகாலை 2 மணிக்கே நட திறப்பாயிரும். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி தரிசனம் பண்ணிக்கோங்க. போக நாளைக்கு சனிக்கிழமை, நாளை கழிச்சு ஞாயிற்றுக்கிழமை தொடர் விடுமுறைனால பார்த்தீங்கன்னா 2 நாளுமே அதிகப்படியான கூட்டம் இருக்க தான் செய்யும். இதே அளவுக்கு தான், இதோட ஜாஸ்தியாக தான் கூட்டம் இருக்கும் நாளைக்கு பௌர்ணமினால வந்து. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி தரிசனம் பண்ணுங்க. இன்னைக்கான அப்டேட்ஸ் தான். இதே மாதிரி டெய்லி திருச்செந்தூர் முருகன் உங்க வீடு கூட்டிட்டு வரேன். எனக்கு ஒரு லைக் அப் போட்டுருங்க. ஆல்ரெடி நான் டெய்லி நான் சொல்றதான், டெய்லி நான் உணவு கொடுக்குறனால காலையில் 10 to 11 மட்டும் தான் வந்து வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். காலையில் 10 to 11 மட்டும் தான் வந்து வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். என்ன சந்தேகனாலும் காலையில் 10 to 11 WhatsApp voice காலில் கூப்பிடுங்க. இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.